நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பத்தாம் வகுப்பு படித்தவர்களுக்கு மலேசியாவில் வேலைவாய்ப்பு என்ற தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ இந்த வேலைக்கு எப்படி அப்ளை பண்றது, எவ்வளவு சம்பளம் போன்ற விஷயங்கள் பத்தி இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக பார்த்துடலாம். பத்தாம் வகுப்பு படித்தோர் மற்றும் அதற்கு குறைவாக படித்தோருக்கு மலேசியாவில் கட்டுமான பணியாளர், ஹெல்பர், வெல்டர் போன்ற வேலைகளுக்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டுல இருந்து ஐம்பது வயதுக்கு உட்பட்டவங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் மாத சம்பளமானது இருபத்தி ஏழாயிரத்து எழுநூத்தி நாற்பத்தி ஆறு ரூபாயிலிருந்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய்க்குள்ள இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வேலைக்கு தகுந்த மாதிரி இந்த மாத சம்பளமானது மாறுபடும். மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்கள் அறிய மற்றும் விண்ணப்பிக்க H T T P S colon slash W W W dot O M C manpower dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க தமிழக அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் கேட்டுள்ளது. உணவு, இருப்பிடம், விமான பயண சீட்டு மற்றும் விசா வேலை அளிப்பவரால் வழங்கப்படும். தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. அதாவது பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து எட்டு எட்டு ஆறு அல்லது இரண்டு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு ஆறு ஏழு என்ற நம்பருக்கு நம்ம கால் பண்ணி மேலும் விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு மூன்று ஒன்பது ஆறு எட்டு ஐந்து. அது மட்டும் இல்லாமல் இமெயில் அட்ரஸும் கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா O V E M C L N M at Gmail dot com. இந்த வேலை வாய்ப்பை வழங்குவது அரசு நிறுவனம் என்பதால் ஏஜென்ட்டுகளை நம்ப வேண்டாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுடைய அயல்நாட்டு வேலை வாய்ப்பு நிறுவனத்துடைய அஃபிஷியல் வெப்சைட்ல வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது மலேசியா கண்ட்ரியில வந்து கேட்டிருக்காங்க. என்னென்ன மாதிரியான வேலைகள்னு பார்த்தீங்கன்னா கட்டுமான பணியாளர், ஹெல்ப்பர், வெல்டர் போன்ற வேலைகளுக்கு தான் ஆட்கள் கேட்டிருக்காங்க. வயது வரம்புன்னு சொல்லி பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டுலேருந்து ஐம்பது வயதுக்கு உட்பட்டவங்க விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் ஒவ்வொரு வேலைக்கு ஏற்றாற் போல மாறுபடும். அந்த ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி ஆறு ரூபாயிலிருந்து நாற்பத்தொம்போதாயிரத்து ஐநூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய்க்குள்ள இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறவங்க ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிக்குள்ளார நீங்கள் விண்ணப்பிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து அஃபிஷியல் வெப்சைட் இருக்குது. அதாவது H T T P S colon slash W W W dot O M C manpower dot T N dot G O V dot in அப்படிங்கிற இணையதளத்தில் போயிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். அண்ட் இந்த வேலை வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அரசு நிறுவனம் தான் வழங்குது. இதனால நீங்கள் மற்ற ஏஜென்ட்டுகள் யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதாவது ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு மூன்று ஒன்பது ஆறு எட்டு ஐந்து அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி மேலும் விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.